வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பர் தக்காளி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபேமஸ் ஹோட்டலோட ரொம்ப குயிக்காக சேல் ஆகக்கூடிய சூப்பர் தக்காளி சட்னி. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த ரெசிபி தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வாணலியில்
வாணலியில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தொளி உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இது அந்த தோலோடு இருக்கும்ல உடச்ச உளுத்தம்பருப்பு, அதுதாங்க அந்த கருப்பு உளுந்துன்னு சொல்லுவோம்ல, அந்த உடச்ச கருப்பு உளுந்து. இது சேர்த்தாதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு அவங்க முக்கியமாக இதை குறிப்பிட்டு சொன்னாங்க. தோல் இல்லாத உளுத்தம்பருப்பு தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஒன்றரை பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இதில் நான் ஏற்கனவே கருப்பு உளுந்து தோசை, புட்டு, அப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி, கருப்பு உளுந்து கஞ்சி செய்கிறதுக்கு பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்துட்டு நம்ம பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸ் அப்படின்றதுனால மூணு பூண்டு எடுத்திருக்கேன். இதை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸ் எடுத்தீங்கன்னா அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நாலு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் பொழுது இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக புதினா இலை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புதினா இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலை புதினா இலை சுருங்குற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்துலேருந்து அப்புறம் தக்காளிலேருந்து பிரிஞ்சு வர தண்ணியே போதும் இதுக்கு.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே அடன்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், தக்காளியோட தோல் இருக்கு இல்லையா, அது உறிஞ்சி வர அளவுக்கு இந்த மாதிரி வணங்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தக்காளி இந்த அளவுக்கு தோல் உறிஞ்சி வர வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். வாணலியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோட ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் விடக்கூடாது இந்த சட்னி. கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பராக நம்மளுக்கு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்த டைம் நீங்கள் தக்காளி சட்னி செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், திரும்ப திரும்ப செய்வீங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றி அதையும் இதோட சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.